இன்றைக்கு தமிழ்நாட்டில் பரபரப்பாக வந்த ஒரு செய்தியை பற்றி தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதாவது அண்ணா பல்கலைக்கழகத்தில் அந்த மாணவிக்கு நடந்த கொடூரம், அதாவது பாலியல் வன்கொடுமை நடந்ததாக கூறப்படுகிற அந்த குற்ற வழக்கில் நமக்கு தெரிஞ்சபடி சமீபத்தில் செய்திகள்லாம் வந்த வண்ணம் இருக்குது. இதில் வந்து உயர்நீதிமன்றம் இன்வால்வ்டாக இருக்காங்க, உச்சநீதிமன்றமும் இதில் இன்வால்வ்டாக இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம செய்தியில் பார்த்துருப்போம். இன்றைக்கு வந்த பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னா, அதற்கென்று ஒரு சிறப்பு புலனாய்வு குழு இருக்குது. அந்த சிறப்பு புலனாய்வு குழுவில் இணைய குற்றப்பிரிவு உடைய துணை காவல் கண்காணிப்பாளர், அதாவது சைபர் கிரைம் விங்குடைய சைபர் கிரைம் டீமுடைய deputy superintendent of police Raghavendra Ravi அவங்க வந்து இந்த குழுவிலிருந்து விலகியிருக்காங்க. பணியை, அதாவது இந்த சேவையை வந்து காவல் சேவையை ராஜினாமா செய்வதாக காவல் தலைமை இயக்குனர் DGP, director general of police தமிழ்நாடுக்கு கடிதம் அனுப்பியதாக செய்திகள் வந்தவொன்னு இருக்குது. நீங்கள் இந்த செய்திகளெல்லாம் பார்க்கலாம். இதில் நாம் என்ன சொல்ல விரும்புகிறோம் அப்படின்னா, இது எதனால் நடந்திருக்கலாம்னா பல காரணங்கள் இருக்கும். அதில் ஒரு சில காரணங்களை நான் இங்கே சொல்ல வரேன். இது நமக்கு ரொம்ப முக்கியம். நாம் வரி கட்டுறோம், நம்முடைய வரி பணத்தில் காவல் சேவையை அரசு வழங்குகிறது. அப்படி வழங்கும் பொழுது நம்முடைய வரி பணத்தில் சம்பளம் வாங்கி நமக்கு வேலை செய்யக்கூடிய, ஊழியம் செய்யக்கூடிய ஊழியர்கள் வந்து இண்டிபெண்ட்டாக வேலை செய்வதற்கான சூழல் இருக்கா அப்படிங்கிறதை நாம் கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது. அந்த வகையில் இப்போது திரு ராகவேந்திரா ரவி அவர்களுக்கு இந்த வழக்கு விசாரணையில் அழுத்தம் தரப்பட்டிருக்கிறதா, குழு அதிகாரிகள் தனது பணியை சரிவர செய்ய விடாமல் தடுப்பதாக அவர் புகார் தெரிவிச்சிருக்கிறதா செய்தி ஊடகங்கள் தகவல்களை தராங்க. இப்போ இது வந்து ரொம்ப ரொம்ப சீரியஸான ஒரு பிரச்சனை. இப்போ இதில் நான் என்ன சொல்கிறேன்னா, உயர்நீதிமன்றம் நீதிபதிகள் முன் வந்து, இல்லை என்றால் உச்சநீதிமன்றம் நீதிபதிகள் முன் வந்து இதற்கு தனியாக ஒரு விசாரணை ஆணையத்தை உருவாக்கி முன்னாள் அரசமைப்பு சட்ட நீதிமன்ற, அதாவது உயர்நீதிமன்ற அல்லது உச்சநீதிமன்ற நீதிபதிகளை வைத்து தலைவர்களாக வைத்து இதற்கு ஒரு ஆணையம் அமைத்து இவருக்கு இந்த வழக்கில் கொடுக்கப்பட்ட பிரச்சனை என்ன, அவர் புகார் கூறுகிறார் அல்லவா, அதை விசாரிக்க ஒரு விசாரணை ஆணையம் அமைத்து இவருக்கு தீங்கு இழைக்கப்பட்டிருந்தால் யார் தீங்கிழைத்தார்களோ, யார் அழுத்தம் கொடுத்தார்களோ அவர்கள் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். மேலும் இப்போ ராகவேந்திரா ரவி அவர்கள் வந்து இப்போ எந்த வருஷம் ஜாயின் பண்ணாங்க, எந்த வருஷம் காவல் சேவையில் இணைஞ்சிருக்காங்கன்னு பார்க்கணும். இன்றைக்கு வரைக்கும் அவர் எந்தெந்த வழக்குகளிலெல்லாம் விசாரணை குழுவில் இருந்திருக்காருன்னு பார்க்கணும். ஒரு ஐஓவா, ஒரு இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸராக இருந்திருக்காருன்னு பார்க்கணும். இப்போ அவர் உதாரணமாக சைபர் கிரைம் விங்கில் இருந்திருக்காங்கன்னா அவர் விசாரித்த வழக்குகள் எத்தனை, அவர் விசாரணை குழுவில் இருந்த வழக்குகள் எத்தனை, இந்த வழக்குகள் எல்லாம் எவ்வளவு நாட்களுக்குள்ளாக காவல் விசாரணை முடிஞ்சிருக்கு, எப்படி ஹேண்டில் பண்ணப்பட்டிருக்கு, மேலும் அந்த வழக்குகளில் எவ்வளவு சதவீதம் கன்விக்ஷன் ஆயிருக்கு, இவை அனைத்தையும் பிற அதிகாரிகளோடு ஒப்பிட வேண்டிய அவசியம் இருக்குது. அப்படி ஒப்பிடும்போது நமக்கு தெரிஞ்சிரும் இவர் சிறப்பான அதிகாரியா இல்லையா அப்படின்னு. அப்படி ஒரு சிறப்பான அதிகாரின்னு அதில் தெரிஞ்சிருச்சுன்னா இப்படிப்பட்ட சிறப்பான அதிகாரிகளை நாம் இழக்கிறோம் அப்படிங்கிறது எந்த ஒரு அரசுக்குமே வந்து ஒரு நல்ல இமேஜ் கிடையாது. அதை நாம் வந்து புரிஞ்சுக்கணும். ஆகையினால மேலும் இவருடைய performance report, annual performance report இவை அனைத்தையும் வந்து அரசு ஒரு அறிக்கையாக தர வேண்டும். இவருடைய கடந்த ஆண்டுகளினுடைய தன்னுடைய அவர் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு தன்னுடைய போலீஸ் டியூட்டியில், பப்ளிக் சர்வீஸில் அப்படிங்கிறதை வெளியிட வேண்டும். அப்படிங்கிறதை வைத்து நல்ல அதிகாரிகளை நாம் இழப்பது நமக்கான நியாயத்தில் அரசு குறுக்கிடுறதாக பொருள். மேலும் இவர் வந்து காவல்துறை தலைமை இயக்குனர் டிஜிபிக்கு கடிதம் எழுதியிருக்கிறதா சொல்லப்படுகிறது. அந்த கடிதத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நாம் பொதுமக்களாகிய நமக்கு அந்த கடிதத்தில் சொல்லப்பட்டிருக்க புகார்கள் என்ன, அந்த புகார்கள் உரிய முறையில் விசாரிக்கப்படுகிறது என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டிய, கண்காணிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இப்போ நீங்கள் இன்னொரு விஷயம் கவனிக்கணும். காவல் சேவை, இராணுவ சேவை இவைகளெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பொதுமக்களாகிய நம்மை போன்று அவர்களுக்கு அடிப்படை உரிமைகள் கிடையாது. அவங்க ஜாயின் பண்ணும்போதே, இணையும் போதே தங்களுக்கென்று இருக்கக்கூடிய சில ஒரு உதாரணமாக பேச்சுரிமை அவங்களுக்கு கிடையாது. நம்மை போல ஒரு பொதுமக்களுக்கு இருக்கிற அதிகாரம் அவங்களுக்கு கிடையாது. அப்படி இருக்கும்போது இவர்களை வந்து ஒரு அரசியல் சூழ்ச்சியினால் அவங்களுக்கு அழுத்தம் கொடுப்பது மிக சுலபம். இதை நான் சொல்லலை, காலங்காலமாக காவல் ஆணையம் சொல்லுவாங்க, போலீஸ் கமிஷன். இந்த காவல்துறையை எப்படி சீர்திருத்தம் பண்ணணும் அப்படின்னு ஆணையங்கள் அமைப்பாங்க. நேஷனல் போலீஸ் கமிஷன் 1977 முதல் 1981 வரை கிட்டத்தட்ட ஒரு 8 அறிக்கைகளை கொடுத்துருக்காங்க. இது ஒரு முக்கியமான அறிக்கை. இதை நீங்கள் வாசித்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும் எவ்வளவு கடுமையாக இந்த பொலிட்டிக்கல் ப்ரெஷரை பற்றி அவங்க எழுதியிருக்காங்க அப்படின்னு. தொடர்ந்து அந்த ப்ரெஷர் இருக்கிறதா தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ நான் வந்து இப்போ இவங்க வந்து காவல்துறை துணை கண்காணிப்பாளர். இப்போ இவங்க வந்து சிவில் சர்வீசஸ் எக்ஸாம், அதாவது யூபிஎஸ்சி ஒன்றிய பொது சேவை ஆணையம் இருக்காங்கல்ல, அவங்க நடத்தின தேர்வு கிடையாது. இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா மற்ற மாநிலங்களையும் இருக்கலாம். என்ன பேசப்படுகிறது அப்படின்னா, அதாவது ஐபிஎஸ் கேடரில் வர்ற போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டும், டிஎஸ்பி அண்ட் பிலோ அவங்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டும், சில இடங்களில் அவங்களுக்கு அதாவது ஐபிஎஸ் அண்ட் அபோவ் அவங்களுக்கு வந்து ஃபேவரபுளான ட்ரீட்மெண்ட்டும், இவங்களுக்கு வந்து அன்ஃபேவரபுளான ட்ரீட்மெண்ட் இருக்கிறதெல்லாம் பேசப்படுகிறது உண்டு. இப்போது இந்த வகையில் இப்போ இவர் வந்து ஒரு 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 பக்கமாக நம்ம பார்க்கும்போது வாய்ஸ்லெஸ்ஸாக இருப்பாங்க, இல்லை இவங்களுக்கு வந்து இவங்களுடைய வாய்ஸஸ் are deliberately silenced. இவங்க பேசுவாங்க, ஆனால் இவங்க பேசுகிற சத்தம் கேட்காதபடி நசுக்கப்படும். ஆகையினால பொதுமக்களாகிய நாம இதை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது. இவருக்கு என்ன நடந்திருக்குங்கிறத தெரிஞ்சுக்க வேண்டிய பொறுப்பு இருக்குது. ஏன்னா சரியான முறையில் இந்த வழக்கை விசாரித்தா, ஒருவேளை இதில் பல பேர் இருக்காங்களோ, நிறைய பேர் நெட்வொர்க்காக இருக்காங்களோ, அத்தனை பேர் கொண்டு வந்தால் யாராவது ஒருத்தருக்கு அது பாதகமாக அமைஞ்சிருங்கிறனால இவருக்கு அழுத்தம் தரப்பட்டதா? ஏன்னா சைபர் கிரைமு ஃபோனில் பேசுனாங்க அப்படின்லாம் இதில் சொல்கிறாங்க. அப்போ யார்கிட்ட பேசுகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இவங்க எடுத்துட்டாங்களா? அது வெளியிட்ட வேண்டாம், இதை கரெக்டாக இன்வெஸ்டிகேட் பண்ணால் நிறைய பேர் இதில் சிக்க வாய்ப்பு இருக்குது, அப்படிலாம் ஏதாகிலும் அழுத்தங்கள் தரப்பட்டதா அப்படிங்கிறதெல்லாம் நான் மானிட்டர் பண்ணோம். அதே மாதிரி கவனிங்க, நிறைய வழக்குகளில் நிறைய விஷயங்களில் நீதிமன்றங்கள், constitutional courts, high court, supreme court, உயர் நீதிமன்றங்கள், உச்ச நீதிமன்றம் காவல் விசாரணை சரியாக நடக்கலைன்னு சொல்லி அரசாங்கங்களை திட்டியிருக்கிறாங்க. ஆகையினால நாம் சில வழக்குகளில் சிறப்பாக பணியாற்றக்கூடிய காவல் ஊழியர்களை இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி கவனிங்க, டிஎஸ்பி அண்ட் பிலோ இவர்கள் தான் ஒரு காவல் சேவையில் பெரும்பாலான வழக்குகளை விசாரிப்பாங்க. டிஎஸ்பி அண்ட் பிலோ சப் இன்ஸ்பெக்டர்லேருந்து விசாரிக்க ஆரம்பிப்பாங்க, உதவி ஆய்வாளர்லேருந்து விசாரிக்க ஆரம்பிப்பாங்க. ஒரு டிஎஸ்பிக்கே அழுத்தம் தரப்பட்டிருக்குன்னா ஒரு உதவி ஆய்வாளருக்கு எவ்வளோ அழுத்தம் தரப்படலாம் அப்படிங்கிறத கவனிங்க. இவையெல்லாம் அலிகேஷன்ஸாக வைக்கிறாங்க, இந்த புகார்கள் வைக்கப்படுகிறது. இந்த புகார்கள் உரிய முறையில் தீர்க்கமாக தமிழ்நாட்டு அரசு, மக்கள் வரி பணத்திலிருந்து தான் அவங்க சம்பளம் கொடுக்கப்படுகிறது. நமக்கு அரசாங்கத்தினிடத்தில் இதை கேட்கக்கூடிய பொறுப்பு நிச்சயமாக இருக்குது. தமிழ்நாடு அரசு இதற்கு பதில் சொல்லணும். எதிர்க்கட்சிகள், சமூக ஆர்வலர்கள், மனித உரிமை காப்பாளர்கள் இவங்க வந்து இந்த விஷயத்தில் கவனம் செலுத்தி இதில் உரிய தகவல்கள் நமக்கு வேணும். இதில் ஒரு அறிக்கை நமக்கு மாநில அரசுலேருந்து வேணும். இது வரைக்கும் கடந்த 10 ஆண்டில் இல்லை 5-5 ஆண்டுகளாக மொத்தம் எத்தனை பேர் ராஜினாமா கடிதம் கொடுத்துருக்காங்க, அவர்களுடைய செயல்பாடுகள் பிற அதிகாரிகளோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது எப்படி இருக்குது, இதை அனலைஸ் பண்ணி இது சார்ந்த ஒரு ரிப்போர்ட் தரப்பட வேண்டும். இது ஒரு அக்யூஸ்ட் பின்னால் போகிறது, அந்த அக்யூஸ்டுக்கு பொலிட்டிக்கல் கனெக்ஷன்ஸ்லாம் இருக்கும்போது அந்த வழக்குகளை விசாரிக்கிறதுக்கு வந்து ஒரு இண்டிபெண்டன்ஸ் தேவை. அந்த இண்டிபெண்டன்ஸ் அதுக்காக தான் நாம் இங்கே இந்த காணொலியில் பேசிகிட்டு இருக்கோம். இதை பொதுமக்களாகிய நாம் கருத்தில் கொண்டு இப்போ இந்த விஷயத்தை இவங்க உரிய முறையில் வெளிப்படைத்தன்மையாக என்ன நடந்தது, என்ன பிரச்சனை, ஏன் அவர் விலகினார், இவர் மட்டும் இல்லை, இங்கே நான் ஒரு திரு ராகவேந்திர ரவிக்காக பேசலை. இதுவரைக்கும் எத்தனை உதவி ஆய்வாளர்கள், அதாவது டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் வந்த சப் இன்ஸ்பெக்டர்ஸ், அதாவது இன்வெஸ்டிகேட்டிங் ஆஃபீஸராக அவங்க இருப்பாங்க. ஒரு எஃப்ஐஆரில், ஒரு முதல் தகவல் அறிக்கையில் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் வந்த ஒரு உதவி ஆய்வாளர் ஐஓவாக இருப்பார், விசாரணை காவல் அதிகாரியாக இருப்பாங்க. அப்படி எத்தனை உதவி ஆய்வாளர்கள் ராஜினாமா போட்டிருக்காங்க, ஏன் போட்டிருக்காங்க, எதனால் போட்டிருக்காங்க, அவர்களுக்கு அழுத்தம் ஏதேனும் தரப்பட்டதா அப்படிங்கிறத தொடர்ந்து கண்காணித்து நமக்கு மாதாந்திரமாகவோ ஒரு வருடத்திற்கு ஒரு முறையோ உரிய அறிக்கைகள் தரப்பட வேண்டும். அவர்களுடைய பெர்ஃபார்மன்ஸையும் கம்பேர் பண்ணி. நல்ல அதிகாரிகளை இழப்பது நேர்மையான புலனாய்வுகளை இழப்பது என்று பொருள். நன்றி, வணக்கம்.